நம்ம மனசு ஏன் அப்படி எங்கெங்கேயோ போகுது அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், கண்ணை வந்து பொத்திட்டான். ஏடா கண்ணை மூடினா கூட மைண்ட் வந்து எங்கேயோ போகுது, இது சரியில்லையே அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், கொஞ்சம் பஞ்சு எடுத்து காதை.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும்.
ஒருத்தன் என்ன பண்ணான், தியானம் பண்ணி மனசை அமைதிப்படுத்தணும்னு நினைச்சான். தியானம் பண்ணி மனசை அமைதி பண்ணணும்னு நினைச்சான். சிட்டிக்குள்ள உட்காந்து தியானம் பண்ணால் பஸ் போடுற சத்தம், வண்டி சத்தம், ரேடியா எல்லாம் கிட்ட அவனால தியானமே பண்ண முடியல. இது ஆவறதில்றான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான், ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டான். காட்டுக்குள்ளே போய் உட்காந்து அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணலான்னு உட்காந்துட்டான். உட்காந்தோடனே எந்த சத்தமும் இல்லை, அமைதியாக இருக்குது. ஆனால் அந்த பக்கம் வந்து ஒரு 12 மணிக்கு, பகல் 12 மணிக்கு ஒரு பொண்ணு போகிறான். இதுக்குன்னா ஒரு இது டான்ஸ் நடன வகுப்புக்காக போகிறான்னு வச்சுங்களேன். பார்க்குறான், இந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்காளேன்னு அவன் பார்க்குறான். அவனை மைண்டு சொல்லுது, நீ தியானம் பண்ண வந்த அந்த பொண்ணை உட்காந்து ரசிச்சுட்டு இருக்கிறையே, இது தப்பு இல்லையான்னு மைண்டு சொல்லுது. உடனே ஆமா இல்லை, நம்ம மனசே அப்படி எங்கெங்கேயோ போகுது அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், கண்ணை வந்து பொத்திட்டான். கண்ணு பார்த்தாதான் தெரியுது, கண்ணை மூடி உட்காந்துட்டான். கண்ணை மூடி உட்காந்தோன்னா அடுத்த நாள் என்னன்னா அந்த பொண்ணு போறா. இவனுக்கு என்ன தெரியுதுன்னா கொலுசு சத்தம் கேட்குது. அந்த பொண்ணு போராளாட்டு இருக்குது, நல்லா அழகா இருப்பா அப்படின்னு சொன்னது. உடனே ஏடா கண்ணை மூடினா கூட மைண்ட் வந்து எங்கேயோ போகுது, இது சரியில்லையே அப்படின்ட்டு என்ன பண்றான், கொஞ்சம் பஞ்சு எடுத்து காதை அடைச்சிட்டான். காதையும் அடைச்சிட்டு உட்காந்துட்டான். கண்ணை மூடியாச்சு, காதையும் பொத்தியாச்சு, உட்காந்துட்டான். இப்போ உடனே உட்காந்துருக்கும்போது அதே 12 மணி ஆகுது. மல்லிப்பூ வாசம் நல்லா மூக்குக்கு நல்லா வருது. இந்த பொண்ணு தான் போறா, மல்லிப்பூ வச்சுட்டு போயிருப்பா, நல்லா அழகா இருப்பான்னு எண்ணம் வருது. உடனே அவன், இது ரொம்ப தப்பா போகுதே, ஏன் இப்படி ஆகுது, கண்ணை பொத்திட்டோம், காதையும் அடைச்சிட்டோம், மூக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சு எடுத்து சுவாசம் பண்ற அளவுக்கு வச்சுக்கிட்டு எந்த ஸ்மெல்லும் வராத மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு மூக்கையும் அடைச்சிட்டான். ஸ்மெல்லே வரக்கூடாது, அவளை பத்தி அந்த ஸ்மெல் வந்தாலும் அவளை பத்தி thought வருது, வரக்கூடாதுன்னு உட்காந்துட்டான். கண்ணை பொத்தியாச்சு, காதை அடைச்சாச்சு, மூக்கு அடைச்சாச்சு, உட்காந்துட்டான். சரியா 12 மணி ஆகுது. அவ காட்சியும் தெரியல, கொலு சத்தமும் கேட்கல, மல்லிப்பூ வாசமும் வரல. ஆனா மைண்டு சொல்லுது, மணி 12 ஆயிடுச்சு, நீ தான் அடைச்சிட்டு இருக்கிறதுனால உனக்கு தெரியல, அவ அழகான போயிட்டு இருப்பான்னு மைண்டு சொல்லுது. இவன் டக்குன்னு முழிக்கிறான், அதே மாதிரி போயிட்டு இருக்கா. என்னதான் பண்றது, கண்ணை கட்ட முடியுது, காதை கட்ட முடியுது, மூக்கை அடைக்க முடியுது, மனசை எதை வச்சு அடைக்கிறது, மனசை எப்படி கட்டுறது அப்படின்னு உனக்கு புரியல. இப்படித்தான் ஸ்பிரிச்சுவல் எல்லாருமே இந்த ஐம்புலன்களை அடக்கிட்டா நம்ம என்ன பண்ணலாம், மனசை அடக்கிடலாம், ஞானத்தை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க, ஐம்புலன்களை அடக்கி அதுக்கான உணவுகள், அதுக்கான விரதங்கள் எல்லாம் இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா யாராலையும் சாதிக்க முடியல. இப்ப நானும் இப்படிதான் உட்காந்து அந்த ரூம்ல உட்காந்துட்டு என்ன பண்ணேன், எனக்கு thought இல்லாம ஐயா சொல்லிட்டாரு சும்மா இருன்னு சொல்லிட்டாரு. சும்மா இருந்தா நம்ம என்ன நினைக்கிறோம், எந்த எண்ணமும் இல்லாம இருந்தாதான் சும்மா இருத்தல் அப்படின்னு நினைச்சிட்டு, தாட்லெஸ் ஸ்டேட் தான் சும்மா இருத்தல் நினைச்சிட்டு நான் ரூமுக்குள்ள உட்காந்து கதவெல்லாம் சத்திட்டு உட்காந்துருக்க முடியல.
அன்னைக்கு பார்த்து நாளைக்கு என்ன கொரியர் இருக்குது, இன்னைக்கு யார் பார்க்க வருவா, கீழே யார் வந்திருப்பா அப்படி எண்ணம் வந்துட்டே இருக்கு. நான் வந்து மாடி மாடி என் ரூம் இருக்குது, எண்ணம் வந்துட்டே இருக்கு. நான் இது ஆவறது இல்லைன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், சாயந்தரம் ஒரு 5 மணி ஆயிடுச்சு. ஐயாவுக்கு ஒரு காஃபி எடுத்துட்டு ஐயா பார்க்க போகிறேன். ஐயா வந்து பக்கத்தில் ஒரு 2 வீடு தள்ளி நம்ம கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, அங்கே இருக்கார். ஐயா பார்க்க போகிறேன். போயிட்டு ஐயா காஃபி கொடுத்துட்டு, ஐயா நீங்கள் வந்து சும்மா இருந்தால் எல்லாம் ஓகே, சும்மா இருக்கிறது தான் சரியான வழின்னு சொல்லிட்டீங்க, ஆனால் என்னால் சும்மாவே இருக்க முடியல அப்படிங்கிறேன். என்ன பண்ணீங்கன்னு கேட்டார். நான் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேங்கய்யா, என்னால் சும்மா இருக்க முடியல அப்படின்னு. சிரிச்சார் ஐயா. என்னங்கய்யா சிரிக்கிறீங்கன்னு. இல்லை நீங்கள் சொன்னீங்கல்ல எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன் சும்மா இருக்க முடியலன்னு சொன்னீங்கல்ல, முயற்சி பண்ணி யாராலையாவது சும்மா இருக்க முடியுமா அப்படின்னாரு. என்னடா அது இப்படி சொல்றாரு, என்னங்க சொல்றீங்க, முயற்சி பண்ணி சும்மா இருக்கணும்னா முயற்சி பண்றது சும்மா இருக்க தான் ஏன் முயற்சி பண்றேன் அப்படின்னு. அது முயற்சி கைவிட்ட நிலையில தான் சும்மா இருக்க முடியும், முயற்சி பண்ணி சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிறாரு. ஓஹோ இல்லைங்க, அப்ப என்ன பண்ணணும்னு. அப்ப மனசுல ஏதோ எண்ணங்கள் வந்துட்டே இருக்கேங்கய்யா, ஏதோ thought வருது, நாளைக்கு பத்தி சிந்தனை வருது, கீழே யாருப்பான்னு வருது, வந்துட்டே இருக்கீங்க. மனசு எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுன்னு அறிவு சும்மா இருந்தாதான் சும்மா இருத்தல் அப்படின்னாரு. ஏ இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு. மனசு எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அது அறிவு டிஸ்டர்ப் பண்ணாம, அறிவு அதை நிர்வாகம் பண்ணாம, அறிவு சும்மா இருக்கிறது தான் சும்மா இருத்தல் அப்படின்னாரு. எனக்கு அப்படியே பயங்கரமா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்ப எப்படி வேணா மைண்ட் இருக்கலாம், நீங்க அது அது எப்படியா இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டு நீங்க சும்மா இருங்கன்னாரு. அப்ப அறிவு சும்மா இருக்கிறது தான் சும்மா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அப்ப வேலையே இல்லையா, ஒரு வேலையும் இல்லையா? ஆமா ஒரு வேலையும் இல்லை உள்ளார அப்படின்னாரு. ஓ உள்ள ஒரு வேலையும் இல்லையா? உள்ள ஒரு வேலையும் இல்லை, நம்ம வேலையெல்லாம் வெளியே தான் இருக்கு. அறிவை வச்சு நீ எல்லா வேலையும் வெளியே செய்யுங்க, மனசை மட்டும் அங்கே எதுவுமே பண்ண தேவையில்லை, எப்படி வேணா இருந்துட்டு போட்டுன்னு இருப்பாருங்க. அது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு துறப்பு அங்கே நடந்திருக்குது எனக்கு. அப்ப அங்கே பொறுப்பே கிடையாது. நமக்கு ஒரு பொறுப்பு இருந்துச்சுன்னா அந்த பொறுப்பை நம்ம பார்த்தாகணும். இப்போ இங்கே எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணணும், எல்லாத்துக்கும் சேர் போடணும், எல்லாத்தையும் உட்கார வைக்கணும், எல்லாத்துக்கும் சாப்பாடு போடணும், இது வேலை இருக்கு. யார் வேணா எப்படி வேணாலும் இருக்கு, எனக்கு எப்படி வேணாலும் இருக்க தேவை, எனக்கு இங்கே எந்த வேலையும் இல்லைன்னா என்ன ஆகுது, நான் ஃப்ரீ ஆயிட்டேனா? அது மாதிரி மனசுக்குள்ளார நமக்கு ஒரு வேலையும் இல்லைன்னு முடிவு பண்ண உடனே என்ன ஆச்சுன்னா எனக்கு அப்படியே வெயிட்லெஸ் ஆயிட்டேன், ரொம்ப ஃப்ரீ ஆயிட்டேன். ஐயா என்ன ஐயா வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற ஒரு பறக்கிற மாதிரி இருக்குது, ஜாலியாக இருக்கேன். எப்படி வேணாலும் எதிர் போட்டோம், நமக்கு அங்கே வேலை இல்லை, எப்படி வேணாலும் எதிர் போட்டும் சும்மா இருங்கன்னாரு. அப்போ ஏற்பட்ட அந்த புரிதல் தான் எனக்கு ஆன்மீகத்தில் ஏற்பட்ட மிக முக்கியமான புரிதல். அதுக்கப்புறம் தான் எனக்கு எல்லா வேலையுமே, அதுக்கப்புறம் பல ஆங்கிள் எனக்கு புரியுது இந்த உண்மை. நான் நண்பர்கள்லாம் பார்க்குறேன், பார்த்தேன்னா எனக்கு நீ உனக்கு எதாவது பிரச்சனையா, நீ சும்மா இரு சரியாயிடு அப்படிங்கிறேன். அவன் ஒரு 10 பேர் வந்தாங்கன்னா போதும், ஏ நீ சும்மா இருடா சரியாயிடு அப்படிங்கிறேன். அவன் பார்க்குறான், சரி சும்மா இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறான். சும்மா இருக்க என்ன பண்ணணும், சும்மா இருக்கன்னு எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்போ எதுவும் பண்ணாமல் இருக்க நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறான். எதுவும் பண்ணாமல் இருக்க நீ எதையும் செய்யவே கூடாதுங்கிறேன். அப்புறம் எதுவும் செய்யாமல் இருக்க நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறான். அவன் என்னன்னா ஒரு செயல் செய்து அதன் விளைவாக சும்மா இருக்கணும்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான். ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா மனசை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் சும்மா இருக்கிறது. நம்ம அப்பதான் பாருங்க, அப்போ மனசை ஒன்றும் பண்ண முடியாது புரிஞ்சுட்டா மட்டும் போதும்பா, நீ என்ன பண்ணாலும் ஓகே தான், அது ஒன்றும் பண்ண முடியாது புரிஞ்சிக்க, புரிஞ்சுக்கிட்டா நீ பொறுப்பை மட்டும் திறந்துரு, அவ்வளவுதான். அங்கே நமக்கு எந்த வேலையும் இல்லை. பொறுப்பு திறந்த இடத்துல வேலை செஞ்சாலும் ஒன்று தான், செய்யலனாலும் ஒன்று தான், எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற. அவர் அப்போ இதை புரிஞ்ச விட்டு தான் பல ஆங்கிள் நமக்கு எல்லாமே புரிஞ்சிச்சு.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும்.